அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. குடும்பம் வாழ்க்கை அப்படிங்கிறதே இப்போது ஒரு கேள்விக்குறியான நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டு வருகிறது. இன்றைய காலகட்டத்தில் குடும்பம், கணவன் மனைவி குழந்தைகள், இப்படி தான் ஒரு குடும்பம். அதை தவிர்த்து இப்பொழுது கணவன் மனைவி இருப்பதே அதிசயமான ஒரு உலகமாக மாறிவிட்டது. ஏன் இந்த குடும்பத்தில் இவ்வளவு சிக்கல்கள், ஏன் இவ்வளவு பிரச்சனைகள், ஏன் இவ்வளவு எதிர்வாதங்கள், ஏன் இந்த குழப்ப நிலை அப்படின்னு பார்த்தோம்னா, அறிவே மனம் அப்படின்னு சொல்கிறோம். அறிவின் பாதையில் இயங்கும் மனதும் தான் அவர்களை நிலைகுலைய குடும்பத்தை தள்ளாடச் செய்கின்றது. குடும்ப வாழ்க்கையில் நிலைப்பதில்லை, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைகளை வளர்ப்பதில் பிரச்சனை, உடன் பிறந்தவர்களுடன் பிரச்சனை, பெற்றோர்களுடன் பிரச்சனை, மாமியார் மாமனாருடன் பிரச்சனை, அந்த குடும்பம் சார்ந்த நபர்களுடன் பல பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே வருகின்றது. இந்த குடும்பத்தில் ஏன் இவ்வளவு சிக்கல்கள், இவ்வளவு பிரச்சனைகள் இப்படின்னா நிறைய ஆய்வுகளுக்கு பின் கண்டறிந்து இதை மாற்றி அமைக்கத்தான் எங்களுடைய நிறுவனம் MSK Life Clinic Foundation வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனத்தில் குடும்ப நலம் மேம்பெறுவதற்கான வாழ்வியல் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம். குடும்பத்தில் வாழும் ஒவ்வொரு பெண்ணுமே பெண்ணை தான் உதாரணமாக எடுத்துக்கொள்கின்றார்கள். இந்த பெண்ணினால் பிரச்சனை, இந்த பெண் வீட்டிற்குள் வந்த நேரம் சரியில்லை, பெண்ணினால் தான் எல்லாம் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி. இப்பொழுது அதற்கும் அப்பால் பார்த்தா ஆண்களிடையும் பல சிக்கல்களும் குழப்பங்களும் இருக்கிறது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பார்த்தோம்னா, வளர்ப்பில் ஏற்பட்ட பெற்றோர்கள் தன்னுடைய மகன் அல்லது மகள் இவர்களை வளர்த்துவதில் ஏற்பட்ட பாதிப்புகள் தான் இப்பொழுது இவர்கள் குடும்பம் நிலையற்று இருக்கின்றது என்பதுதான் உளவியல் உண்மை. பெண்கள் விட்டு கொடுக்கும் தன்மையை இழந்து கொண்டு வருகின்றார்கள். ஆண்கள் வேலைக்கு செல்ல மறுக்கிறார்கள். இது ஒரு வகையான குடும்ப பிரச்சனை. புகுந்த வீட்டை தன் வீடாக நினைப்பது இல்லை என்பது ஒரு பிரச்சனை. ஒரு பெண் திருமணமாகி புகுந்த வீட்டிற்கு போய் தன் வீடு என்று இயல்பான நிலையில் வாழ முடிவதில்லை. ஏனென்றால் இந்த பெண் தன்னுடைய பெற்றோர்கள் வளர்ப்பில் இந்த பெண்ணை வளர்த்திய விதம், இந்த முரண்பாடான வார்த்தைகள், முரண்பாடான செயல்கள், அன்பு, அக்கறை, பரிதாபம், பாசம், ஏற்றுக்கொள்ளும் தன்மை, விட்டு கொடுக்கும் தன்மை, புரிந்து கொள்ளும் தன்மை, இவற்றில் ஏற்பட்ட பாதிப்புகள் இந்த பெண்ணை இந்த புகுந்த பிறந்த வீட்டில் வளர்ந்த விதம் என்பது வேறு. புகுந்த வீட்டில் இதற்கெல்லாம் பிறந்த வீட்டிலேயே சில பெண்கள் எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்வதில்லை. பல பெற்றோர்கள் கண்ணீருடன் எங்களிடம் சொல்லுவது, குளிக்க சொன்னால் கூட குளிப்பதில்லை, அதிக மதிப்பெண்கள் எடுத்து என்ன பிரயோஜனம், ஒரு மரியாதைக்குரிய வார்த்தைகள் பேச தெரிவதில்லை, உடன் பிறந்தவர்களுடன் சண்டை என்று பல புகார்களை அந்த பெண்ணின் மீது சொல்கிறார்கள். இது திருமணத்திற்கு பின் எல்லாம் சரியாகிவிடும் என்று பெற்றோர்கள் ஒரு திருமணத்தையும் செய்த பின் புகுந்த வீட்டிலும் போய் அதை விட பல மடங்கு பிரச்சனைகள் அதிகமாகிறது. காலையில் எழுவதில் பிரச்சனை, அங்கிருக்கும் கணவனுடைய பெற்றோர், அதாவது மாமியார், மாமனார், நாத்தனார் இது போன்று உறவினர்களிடம் நடந்து கொள்ளும் விதம், அந்த ஏற்றுக்கொள்ளும் தன்மை இல்லாமல் எடுத்தெறிந்து பேசுவது, இது போன்று பல செயல்பாடுகள் நாள் பெண்கள் அந்த குடும்பத்தில் வாழ முடியாமல் எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம் என்று வந்துவிடுகிறார்கள் ஒரு வகை. இன்னொரு வகை பெண்கள் அன்புக்கும் பாசத்திற்கும் அடிபணிந்து எல்லாம் செயலும் தான் பொறுப்பேற்று செல்லும் பெண்களும் இருக்கிறார்கள். கடமைகளை, பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு அந்த புகுந்த வீட்டிற்கு சென்று செய்யும் பொழுது அங்கு ஆப்போசிட்டாக அதை ஏற்க மறுக்கும் கணவன், மாமியார், மாமனார் இப்படி இருக்கிறாங்க. அப்போ இது போன்ற பாதிப்பு ஒரு வகை. அப்போது பெண்களை வளர்த்துவதில் பெற்றோர்களுக்கு அதிகமான கவனம் தேவை. பெற்றோர்கள் எதை சொல்லிக் கொடுக்க வேண்டும், எப்படி சொல்லிக் கொடுக்க வேண்டும், பெற்றோர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்களோ அப்படிதான் அவர்களுடைய பெண் குழந்தைகளும் இருக்கும் என்பதுதான் உளவியல் உண்மை. அடுத்தது பார்த்தோம்னா, சாதாரண ஒரு செயலுக்கு கூட அதிருப்தி ஆவாங்க, பதட்டமாவாங்க, ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது ஒரு வகையான உளவியல் பாதிப்பு. அடுத்தது பார்த்தோம்னா, பெண்களாகட்டும், அதாவது கணவனாகட்டும் மனைவியாகட்டும், படிப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் ஒரு சிறு சிறு விஷயத்துக்கு கூட அதிகமாக சண்டையிடுவார்கள், அதிகமாக எதிர்த்து பேசிக்கொள்வார்கள், பல முரண்பாடான செயல்கள் நடக்கும். நீயா நானா அப்படிங்கிற ஒரு போட்டி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். இந்த முரண்பாடுகள், கற்றல் என்பது வேறு, வாழ்க்கை கற்றல் என்பது வேறு.
அப்போது இந்த வாழ்க்கை, அந்த யதார்த்த நிலை வாழ்க்கைக்கு வருவதற்கு உளவியல் பகுப்பாய்வு மிகவும் இவர்களுக்கு வழிகாட்டுதலாக செயல்படும் திறனை, இயக்க நிலையில் இருப்பதற்கான ஒரு செயல்படும் திறனை உருவாக்குவதற்கு தான் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சை. அது மட்டுமல்லாமல் இன்று அதிகமாக பெற்றோர்களிடம் ஒரு பிரச்சனை என்னவென்றால், தன்னுடைய மகனோ மகளோ திருமணம் எனக்கு தேவையில்லை, திருமணத்தினால் என்ன பிரயோஜனம், திருமணம் வேண்டாம் என்று தனிமையில் வாழ வேண்டும் என்று இருக்கிறார்கள். இவர்களை பார்த்து பெற்றோர்கள் மிகவும் வேதனைப்படுகிறார்கள். என் காலத்திலேயே ஒரு திருமணம் செய்துவிட்டால் இவர்களுடைய வாழ்க்கை நான் பார்த்துவிட்டு செல்வேன், ஏன் இவர்கள் இப்படி இருக்கிறார்கள், இவர்களை சிறு குழந்தைகளாக இருந்தால் அடித்து திருத்தி மாற்றிவிடலாம், இப்பொழுது வளர்ந்த மகன் அல்லது மகளாக இருக்கிறார், பேசவும் முடியவில்லை, பேசினால் எங்களை அடிக்க வருகிறார்கள், எதையும் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள், ஆனால் நன்றாக படித்திருக்கிறார்கள், கை நிறைய சம்பளம் வருகிறது, ஏன் 1 லட்சம் ரூபா வரைக்கும் கூட சம்பாதிக்கிறாங்க, ஆனால் இந்த திருமண வாழ்க்கை எனக்கு வேண்டாங்கிறாங்க, என்னோடய இஷ்டத்துக்கு நான் வாழ்ந்துக்குவேன், எனக்கு தேவையானப்ப நான் திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி மகனோ மகளோ ரொம்பவும் ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க, விதண்டாவாதம் பேசுகிறாங்க. அதையும் மீறி பெற்றோர்கள் சொன்னாங்கன்னா உங்களையும் நான் விட்டுட்டு போயிடுவேன்னு சொல்லி பயமுறுத்துகிறப்ப பெற்றோர்கள் அமைதியாயிட்டு தனக்குள்ளேயே வேதனைப்பட்டு அவர்களும் மனதளவில் வேதனைப்பட்டு நோய்வாய்ப்படுகிறார்கள். அப்போது இது போன்ற பாதிப்புகள் இன்று அவர்களுக்கு வந்ததில்லை. இது சிறு வயதிலிருந்தே ஒவ்வொரு செயல்பாடுகளிலும், அதாவது சின்ன வயசில் சாப்பிட்றதுலேருந்து பிரச்சனை இருந்திருக்கும், சின்ன வயசில் குளிக்கிறதுல பிரச்சனை இருக்கும், சின்ன வயசுலேயே ஸ்கூலுக்கு போகிறதுல பிரச்சனை இருக்கும். அதிகமாக யாராவது மார்க் எடுத்துட்டால் இவங்களால தாங்கிக்க முடியாது, இவங்க ஏதாவது கம்மியாக மார்க் எடுத்துட்டால் இவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாது, யாராவது ரிலேஷன் வீட்டுக்கு போய் ஏதாவது நல்லா இருக்கியான்னு கேட்டால் டென்ஷன் ஆயிடுவாங்க, அப்புறம் யார் உறவினர்கள் வந்தாலும் பேச மாட்டாங்க. இப்படி சின்ன வயசுலேருந்தே சிறு சிறு செயல்பாடுகள் இவங்கள்ட்ட இருந்திருக்கும். அதுதான் இன்றைக்கி இந்த மாதிரி வெளிப்பட்டு இவர்கள் இப்போ திருமணம் வேண்டாம், என் வாழ்க்கையை எனக்கு வாழ தெரியும்னு தனிமைப்படுத்திக்கிறாங்க, தனிமையில் இருக்க விரும்புகிறாங்க. அப்போ இது போன்ற பாதிப்புகளுக்கு உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சையின் மூலியமாக இவர்களை மெதுமெதுவாக இது போன்ற பிரச்சனையிலிருந்து விடுவிட்டு வாழ்க்கைக்கான வாழ்க்கை கற்றலை கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தது பார்த்திங்கன்னா, இவங்களுக்கு எந்த நேரத்துலையுமே அந்த பொறுமை அப்படிங்கிறது இருக்காது. எல்லாத்துக்கிட்டே கோவமாக பேசுவாங்க, ஒரு சில நேரத்தில் அன்பாக பேசுவாங்க. யாரு கூடயுமே இவங்களால இணக்கமாக இருக்க முடியாது. அதிகமான கோபம் வரும். இல்லைன்னா தூக்கமின்மை அப்படிங்கிற பிரச்சனை வரும். ஒன்று அதிகமாக தூங்குவாங்க, இல்லைன்னா நேரம் மாற்றி தூங்குவாங்க. பகல் நேரத்தில் தூங்குவாங்க, இரவு நேரத்தில் முழிச்சிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் இரவு நேர தூக்கம் வராமல் பகல்லையும் தூங்காமல் இருக்கிறவங்களும் இருக்காங்க. இது போன்ற தூக்கமின்மை அப்படிங்கிற பிரச்சனைகளும் இவங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தது பார்த்திங்கன்னா, இவங்களோட செயல்பாடுகள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜை கிராஸ் பண்ணதுக்கப்புறம் இவங்களுக்கு இவங்க மேலேயே வெறுப்பு வரும். இவங்களோட உடல் அமைப்பையும் இவங்களோட வசதிகளையும் பார்த்து என்ன ஒரு வாழ்க்கை, இதுக்கு மேலே என்ன வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஒரு விரக்தி நிலை வரும். இவங்களை இவங்களே வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட அதிகமான ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. யாரு கூடயுமே இவங்கனால இணைந்து போக முடியாது. உதாரணத்துக்கு இவங்க கூட யார் இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செயல்பாடுகள் பேச்சுக்கள் இருக்குதோ அவங்கக்கிட்ட மட்டும்தான் இவங்க பேசுவாங்க, இருப்பாங்க. மற்றவங்களை எல்லாம் உதாசீனப்படுத்துவாங்க. அது எந்த பொசிஷனில் எப்படி இருந்தாலும் சரி, அவங்கள மரியாதைக்கு குறைவாக நடத்தி அவங்கள அவமானப்படுத்துவாங்க. அவர்களுடைய பெற்றோர்களையும் ரொம்ப இவங்க இந்த மாதிரி கேரக்டர் இருக்கிறவங்க இவங்க பெற்றோர்களை ரொம்பவுமே அவமானப்படுத்துவாங்க. அப்போது ஒரு சில நேரங்களில் பெற்றோர்களை அடித்தும் கூட போடுவாங்க. இந்த மாதிரி செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும் பொழுது தான் இவர்களுக்கு மனம் பாதிப்படைந்து ஒவ்வொரு பிரச்சனைகள், உடல் சார்ந்த பாதிப்புகள் ஒன்று ஒன்றா வர்றப்ப தான் தீர்க்க முடியாத நோய்களாக மாறிவிடுது. அப்போது இது போன்ற பாதிப்புகளிலிருந்து விடுபட்டு இவர்கள் மன வாழ்க்கையிலும் மற்றும் இவர்கள் இயல்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் MSK Life Clinic Foundation வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் இணைந்து செயல்படுவதற்கும் சமூகத்தோடு இணைந்து வாழ்வதற்கும் வாழ்க்கைக்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.